Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் கோயிலுக்கு போகிறேன்னு ஆல்ரெடி நமக்கு லைவில் சொல்லியிருந்தேங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் சொல்லியிருந்தேன். மதுரைக்கு ராக்காயி கோயில் போகிறதா சொல்லியிருந்தேன். நான் போயிட்டு வந்துட்டேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது பார்த்திங்கன்னா ரெண்டு டெம்பிள் போகிறதா தான் அன்றைக்கி வந்து எனக்கு பிளானுங்க. அன்எக்ஸ்பெக்டட் நான் வந்து ஆறு சாமி தெய்வங்களின் வழிபாடை வந்து தரிசனத்தை நான் அன்றைக்கி பார்த்துட்டேன். ரொம்ப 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 ஹாப்பிங்க. ஒரே ஒரு விஷயம் நான் ஒரு முக்கியமாக சொல்லிக்கிறது என்னென்னா, நான் வீடியோ எடுக்கிற எனக்கு ஒரு எண்ணமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸுக்கு மட்டும் ஒரு ரெண்டு வீடியோ எடுக்கலான்னு தான் நினச்சேன். ஏன்னா என் கூட வந்து ஃப்ரெண்ட்ஸு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இல்லை, அவங்களுக்கு சோஷியல் மீடியானா கொஞ்சம் அலர்ஜி, எனக்கு வேண்டாம், இல்லை வீடியோஸ்லாம் எடுக்காதீங்கன்னுட்டாங்க. அதனால தான் நான் ஷார்ட்ஸுக்கிட்ட எடுத்த வீடியோ எல்லாமே மேக் பண்ணி இப்போ உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து பழமுதிர்ச்சோலை முருகன், அங்கே பழமுதிர்ச்சோலை முருகன் சொல்லிகிட்டே எனக்கு அப்போ தாங்க தெரியும். நான் போனது பார்த்திங்கன்னா ராக்காய் கோயிலுக்கு போகணுன்னு தான் எண்ணம் எனக்கு. அங்கே முருகர் கோயில் இருக்கிறதுன்னு தெரியும், ஆனால் அது பழமுதிர்ச்சோலை முருகன்றது எனக்கு தெரியாதுங்க. அப்புறமா தான் எனக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாகிடுச்சு, பரவாயில்லையே நம்ம. ஏன்னா நான் பார்த்திங்கன்னா மூணு படை வீடு போயிட்டு வந்துட்டேன். இன்னொரு மூணு போகணுன்ட்டு நான் வந்து என் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா நான் அன்னைக்கு வந்து ரெண்டு படை வீடையும் பார்த்துட்டேன். ஆக மொத்தம் அஞ்சு படை வீடு பார்த்துட்டேன். இன்னும் ஒன்றே ஒன்று சுவாமி மலை மட்டும் நான் பார்க்கல, அதுவும் பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து பழமுதிர்ச்சோலை முருகன், ஏன்னா கீழே அழகர் கோயில் இருக்குது, அதை நான் பார்க்கல, கவனிக்கலை, எனக்கு தெரியாது. ஏன்னா போனது எல்லாருமே புதுசு தான், எங்களுக்கு சரியாக அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஃபஸ்ட்டு நான் பழமுதிர்ச்சோலை முருகனை பார்த்துட்டேன். பார்த்துட்டு அப்படியே மேலே போனீங்கன்னா ராக்காயி கோயில் இருக்குது. ராக்காயி கோயிலோட ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா அந்த தீர்த்த தண்ணி தாங்க. அந்த தீர்த்த தண்ணி வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க தேவையில்லாமல் இருக்கிற நெகட்டிவ் வைப்பு எல்லாத்துக்குமே நம்ம ஒரு இடத்துல வெளியே போகிறோம், அந்த மாதிரி காரியங்களுக்கு இந்த தீர்த்த தண்ணீரை வந்து வீட்டில் கொஞ்சம் தெளிச்சுட்டு எங்கன்னா வெளியே போகும்போது கொஞ்சமாக எடுத்து நம்ம குடிச்சிட்டு போகும்போது கண்டிப்பாக அந்த கா காரியம் எல்லாமே நமக்கு வந்து வெற்றியாக தாங்க அமையுன்றது ஒரு நம்பிக்கை. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலேருந்து தீர்த்த தண்ணீர் வாங்கிட்டு அங்கே குங்குமம் வந்து ஸ்பெஷல்னு சொன்னாங்க. சாமியோட குங்குமமும் நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே இறங்கி அழகர் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அழகர் கோயிலும் பார்த்துட்டு அழகர் கோயிலையும் அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா பதினெட்டாம் பட்டி கருப்பு அவரையும் பார்த்துட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலில் பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடுக்க அலௌடு கிடையாது. அதனால் நான் அதை பெருசாக வெளியே இருந்து கோயிலோட கோபுரத்தை மட்டும்தான் எடுத்திருந்தேன். ரொம்ப டீப்பாக வீடியோஸ்லாம் அங்கே எடுக்க முடியல.
அதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பாண்டி கோயில் போயிருந்தேன். பாண்டி கோயில்லையும் சாமி தரிசனம் பார்த்தேன். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னாங்க, எல்லா கோயில்லையுமே நான் லைனில் நிற்கல, க்யூவில் நிற்கல, வெயிட் பண்ணல. திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலில் மட்டும் நான் ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நான் வெயிட் பண்ணி பார்த்துருப்பேங்க. எல்லா சாமியும் நல்லா கண் குளிர மனம் குளிர நான் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்த்திங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து நான் எனக்கு நடக்கிற காரியங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல விஷயமா மட்டும்தாங்க நடந்துகிட்ருக்கு. எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப நிம்மதியாக இருக்குது. எல்லாமே எனக்கு நன்மையாக நடக்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் என்னை சுற்றி இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரியல அழகர் கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரியல. போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா தான் கீழே இருக்கிறது, இதை கவனிக்காமே நாங்கள் மேலே போயிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பதினெட்டாம் பட்டி கருப்பு, அந்த வேல் சாரி அருவா, அவ்வளோ பெரிய அருவாலாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஃபஸ்ட் டைம் லைஃப்லேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய அருவா நான் பார்த்துருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. நம்மளுடைய நண்பர்கள் கூட வந்திருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு மூணு பேர் போயிருந்தோம் நாங்கள். ஒருத்தர் நம்மளுடைய நண்பர் தான், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச நண்பர் தான். இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா என்னோடய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொலீக்குங்க. மொத்தம் நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். இந்த அழகர் கோயிலே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருந்தாருங்க. கிருஷ்ணர் தரிசனம் இருந்தது. கிருஷ்ணர் டெம்பிளே உள்ளே தனியாக இருக்குது. அந்த நீரூற்றுலாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குங்க இருங்க இருந்ததுங்க. நிறைய எதுவும் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் பயமாக இருந்தது. கையில் எதனா இருந்தால் அப்படியே நம்மளை முறைக்கிற மாதிரி இருந்தது. நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, நம்ம தான் அதை பார்த்து பயப்படுறோம். அது வந்து அது நார்மலாக இருக்குது. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயம், அதனால் பார்த்துருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அங்கே முடித்தாச்சு. அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் வந்தாச்சு. இதுதான் முதல் படை வீடு. ஆனால் நாங்கள் இங்கே வந்து இப்போ தான் வரேன். அதுக்கு முன்னாடி மூணு படை கோயிலுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். திருச்செந்தூர் போயிட்டேன், பழனி போயிட்டேன், திருத்தணி போயிட்டேன். இது வந்து இப்போ திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை அஞ்சு கோயில் வந்து தரிசனம் முடிச்சாச்சு படை வீட்டில். இன்னும் ஒரே ஒரு மலை, சுவாமி மலை மட்டும் பார்த்துட்டுனா எனக்கு வந்து மனசுக்கு வந்து நான் பிறந்த பலனையே அடைஞ்ச மாதிரி எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், நிம்மதி எனக்கு கிடச்சிரும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு ஒன்று ஒன்றும் என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கான கொண்டு போகிறதுக்கான ஒரு முந்துதலை தருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து உள்ளே போவே எனக்கு அலோடு கிடைக்கலங்க வீடியோ எடுக்கிறதுக்கு முதல் படையில். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருந்து திருப்பரங்குன்ற முருகரை எடுத்துட்டேன். பாண்டி கோயிலும் பார்த்திங்கன்னா போனவுடனே சாமியை பார்த்துட்டேன். பாண்டி முனீஸ்வரர் பார்க்குறீங்க, போனவுடனே சாமியை பார்த்துட்டேன். எனக்கு இதுவே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்ததுங்க. சாமியோட தரிசனம் எல்லாமே எனக்கு டக்கு டக்குன்னு கிடச்சிருச்சு. அந்த முருகர் வந்து எனக்கு எல்லா அருளும் வந்து சீக்கிரமாக கொடுத்துட்டாரு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கால் வலி இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இது பாண்டி கோயிலோட வெளியே தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கடைகள்லாம் நிறைய இருந்தது. பிள்ளையை கூப்பிட்டு போகல, அதனால தான் எதுவும் கடையெல்லாம் நின்று வாங்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.